இந்தியா கூட்டணியை உடைக்கணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுங்கிறது யாருடைய எண்ணம்?
ம். பாஜக.
பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணம். அது ராகுல் காந்தியே வந்து அது பின்புலம் இருந்து பண்ணுறவங்க பார்த்தா பிஜேபியோடைய ஸ்லீப்பர்ஸ் இல்லை அவர் ராகுல் காந்தி. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சின்ன இஷ்யூக்கு சீட்டு ஷேரிங் விஷயத்தில் உள்ள ஒரே ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அகில இந்திய அளவில் உள்ள ஒரு கூட்டணியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு ராகுல் காந்தி நினைக்கிறப்போ அது இந்த அந்த அரசியலை புரிஞ்சிக்கவே முடியலையே. போய் மாணிக் தாக்கூரையும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுல் காந்தியை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பட் தொடர்ந்து ட்வீட் போடுறாங்க. இதுதான் திமுக தலைமைக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக முதல்வருக்கு வந்து ரொம்ப என்ன காரணம்னா, ராகுலை தன்னை சகோதரர் என்று பல முறை சொல்லி பல பிரச்சனைகள்ல அவரோட சப்போர்ட் பண்ணது திமுக. இல்லை யாரும் இந்த கூட்டணி சம்பந்தமாக வெளியே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனாலும் தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ என்ன, ராகுல் காந்தியோடைய கன்சென்ட் தான். கார்கேக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. நேற்று போய் செல்வ பெருந்தகை சொல்லும் போது கூட, இல்லைப்பா நான் என்னப்பா பண்ணுறது, நான் சோனியா காந்திகிட்ட பேசுகிறேன்ப்பான்னு சொல்லி சோனியா காந்திகிட்ட பேசி சோனியா காந்தி சத்தம் போட்டு தான் இப்போ கேசி வேணுகோபால் நேற்று கூப்பிட்டு அந்த கப்சிப்புங்கிற ஒரு வார்த்தையை தீர்மானம் ஆக்கியிருக்கிறதுக்கு காரணம் சோனியா காந்தி தான். ராகுல் காந்தி சொல்லி செய்கிற ரைட்டு, ராகுல் காந்தி சொல்லி தான் காசு வாங்கி செய்கிறியாங்கிறதையும் கேட்கணும். அடுத்த கட்டமாக அதுதானே இந்த விஷயத்தில் நம்ம சொன்னது தான்.
ம்.
அவரு கேட்க மாட்டார். காரணம் அவருடைய அஜெண்டா வேறு. வாங்கின காசுக்கு மேலே கூவிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ராகுல் காந்தி கூட சொன்னாலும் கூட அவர் கேட்குறதுக்கு மாதிரி இல்லை. காரணம், வாங்கின அமௌண்ட்டுக்கு அவர் ஏதாவது பேசி தான் ஆகணும். மாணிக் தாக்கூர் அதுதாங்க காங்கிரஸில் காங்கிரஸில் சேர்ற வரைக்கும் தான் உங்களுக்கு. சேர்ந்ததுக்கப்புறம் யாரையும் யாரை விட்டு கட்சியை விட்டு நீக்க முடியாது.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார், நேற்றைய தினம் அ காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபால் அவர்கள் வருகை தந்திருந்தார். அ பல சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருந்தன. காங்கிரஸ் கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள், குறிப்பாக மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களும் இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகளை கச்சிதமாக செய்து கொண்டிருந்தார்கள். நேற்றைய தினம் அவர் அந்த கூட்டத்திலே, மாவட்ட தலைவர் கூட்டத்திலே ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. பொது வெளியில் பேசக்கூடாது. ஆல்ரெடி அ வாய்மொழியாக உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள் ஹைகமாண்ட் மீட்டிங்ல. இப்பொழுது எழுத்துப்பூர்வமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். எப்படி பார்க்கிறது? அ சர்ச்சை வந்து ஓய்ந்து விட்டதா? அல்லது சீட் ஷேரிங்ல தான் வந்து தெரிய வருமா? என்ன நிலை என்று?
தற்காலிகமாக முற்றுப்புள்ளி அப்படி தான் சொல்லணும்னு வச்சுங்களேன். காங்கிரஸ் சைடில் நாங்கள் நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் திமுக அதை ஏற்றுக்குமா? ஏன்னா ஒரு மாதமாக தொடர்ந்து திமுகவையும் திமுக தலைமையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே ஒரு நபர் இருக்கார். அது ராகுல் காந்திகிட்டே இதை வந்து இல்லை எங்களை விமர்சனம் பண்ணுறது நல்லா இருக்காது. அதனால் என்னை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் திமுக ஸ்ட்ராங்காக தன்னுடைய அதாவது எதிர்ப்பை தெரிவித்ததன் அடிப்படையில் சில தற்காலிகமான ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறது காங்கிரஸ் அப்படி தான் நான் பார்க்குறேன். காரணம் என்ன, ஒரு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாக்கூரும் திமுகவுக்கு எதிராக எதாவது பேசிட்டே இருந்தாங்க. என்ன பட் இது சம்மந்தமாக என்ன பண்ணுது திமுக தலைமை ரொம்ப டீசெண்டாக கனிமொழி மூலியமாக தகவலை சொல்கிறாங்க ராகுல் காந்திட்ட. அதிகாரத்தில் பங்குங்கிறதெல்லாம் அவங்க ஆளுங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, இவ்வளோ சீட்டு தான் எங்களால் தர முடியும், இது ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டு வந்துடுறாங்க. சொல்லிட்டு வந்தது பிறகு கூட போய் மாணிக் தாக்கூரையும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுல் காந்தியை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பட் தொடர்ந்து ட்வீட் போடுறாங்க. இதுதான் திமுக தலைமைக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக முதல்வருக்கு வந்து ரொம்ப என்ன காரணம்னா, ராகுலை தன்னை சகோதரர் என்று பல முறை சொல்லி பல பிரச்சனைகள்ல அவரோட சப்போர்ட் பண்ணது திமுக. அவங்களுக்கே நல்லா தெரியும் இது தேவையில்லாத விஷயம். ஆனாலும் கூட காங்கிரஸ் ராகுல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஸ்டாலின் சில விஷயங்களை அவர் வந்து சரி அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதுனால போயிட்டு இருந்தார். பட் ராகுல் காந்தி சொன்னது பிறகும் ராகுல் காந்தியுடைய அந்த ஒரு எதிர்ப்பு ஏன் நான் கூப்பிட்டு கண்டிக்கலை, ஆனாலும் தொடர்ந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்களேங்கிற வருத்தம் ஸ்டாலின். ரெண்டு நாட்களுக்கு முன்பு நியூஸ் எயிட்டீனுக்கு மாணிக் தாக்கூர் கொடுத்த பேட்டி வந்து உச்சமான ஒரு கோபத்தை ஏற்படுத்திருக்கு திமுகவுக்கு. நான் இருபத்தி நாலு சதவீதம் தான் இங்கே இருக்குது, திமுகவுக்கு இருக்குது, ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் பேசுனது எல்லாமே கூட ரொம்ப ஒரு வருத்தத்தில் தான் ஸ்டாலினே டைரெக்டாக இவர் செல்வ பெருந்தகைக்கு ஃபோன் பண்ணி இது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுத்தால் தான் இனிமே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத உங்கள் கார்கேட்டை உங்கள் தலைமையிட்ட சொல்லிடுங்க, நான் மற்ற யார்ட்டையும் நான் பேசுறதுக்கு விரும்பலை அப்படின்னு டைரக்டாக சொல்லிடுறாரு. பதட்டமாகி தான் போய் என்ன பண்ணுறாரு, செல்வ பெருந்தகை பெங்களூரில் உள்ள காங்கிரஸ் தலைவர் அகில இந்திய தலைவர் கார்கேவை பார்த்து பேசுகிறாரு. கார்கே சில விஷயங்கள், ஏன்னா கார்கேட்டா இப்போ இப்போ தான் வந்து தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, இவர் மாணிக் தாக்கூர் அண்டு பிரவீன் சக்கரவர்த்தியுடைய ட்விட்டர் என்ன பண்ணுறாங்க, அந்த ட்விட்டருக்கு கமெண்ட்ஸ் வரும்ல திமுக தரப்பில் எப்படி கமெண்ட்ஸ் வருது, சோசியல் மீடியாவில் ஆட்கள் எல்லாத்தையும் இதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பக்காவாக எவிடன்ஸாக கொண்டு போய் காட்டுறாரு கார்கேட்ட. கார்கேவுக்கும் சில விஷயங்கள் தெரிந்திருக்கு. பட் இந்த விஷயத்தில் ராகுல் காந்தி இருக்கார்ல, சம்மந்தப்பட்டிருக்கும் போது எப்படி கார்கேவால் என்ன தொடர்ந்து அவரால் ஒன்றும் பெருசாக விமர்சனம் பண்ணணும். சரி நான் டெல்லி போகிறேன், இது சம்மந்தமாக சோ சோனியா காந்திகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு கார்கே சொல்கிறார். காரணம்னா ராகுல் காந்தி ஃபாரின்,
ஓ!
வியட்நாம், ஆமாம், வியட்நாம் தாண்டி அவர் வெளியே போயிருக்கார். நாள் இல்லை, ரெண்டு நாளாக இல்லை இல்லை.
இப்ப உள்நாட்டுல இல்ல அவரு.
ஸோ கார்கே என்ன பண்ணுறாரு, சரி நான் இது சம்மந்தமாக சோனியா காந்திகிட்ட பேசுகிறேன்னு சொல்லி போய் பேசுகிறாரு. அவங்க சோனியா காந்தியோடைய அட்வைஸின் அடிப்படையில் தான் கேசி வேணுகோபாலுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுதுன்னு வச்சுங்களேன். அதனால தான் கேசி வேணுகோபால் வந்தவர் இனிமேல் பொது வெள்ளத்தில் ஏங்க பொது இது சம்மந்தம் ஏற்கனவே நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க, ஒரு மீட்டிங் போட்டீங்க, அந்த மீட்டிங்கில் ஆ பேசுனீங்க, உட்காந்து டெல்லியில் உட்காந்து பேசுகிற மீட்டிங்கில் எது பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஒரு மாசம் முன்னாடி.
ஆனாலும் தொடர்ந்து அந்த மாணிக் தாக்கூராக இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அவங்க ராகுல் காந்திக்கு கண்ட்ரோல் இருப்பாங்களா இல்லை காங்கிரஸ் கட்சி? காங்கிரஸ் கட்சி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? கார்கேவா, சோனியா காந்தியா, ராகுல் காந்தியா? இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வருது இல்லை.
பிரியங்காவா?
பிரியங்கா அவங்க தனியாக இருக்காங்க. இப்படி என்ன இவங்க ரெண்டு பேரையும் ராகுல் காந்தியோடைய ஆட்கள்னா கார்கேவோட ஆட்கள் யார் யார், சோனியா காந்தியோட ஆட்கள் யார் யார்? ஏன்னா இந்த அதுதான் சோனியா காந்தி இது கார்கே சொன்ன ஒரு விஷயம் என்ன சொல்றாரு, இது கலைஞரும் சோனியா காந்தியும் உருவாக்கிய கூட்டணி, புரியுதுங்களா? இப்போ ஆக்டிவாக இல்லை சோனியா காந்தியும் சரி, நோ மோர் கலைஞர். ஸோ அவங்கள இல்லாத போது ராகுல் காந்தியோடைய இந்த விஷயங்கள் கார்கேக்கும் கூட பிடித்தமில்லை, சரியா இருக்காது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த ஒரு பக்கம் இன்னொரு என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே மாணிக் தாக்கூர் மேலே லஞ்ச புகார் இருக்குது. என்ன லஞ்ச புகார்? ரேவந்த் ரெட்டி, இவர் மாணிக் தாக்கூர் தான் தெலுங்கானாவுடைய காங்கிரஸ் பொறுப்பாளராக இருக்கும்போது தான் ரேவந்த் ரெட்டி வர்றார். அவரை மாநில தலைவராக கொண்டாந்தது யாரு? மாணிக் தாக்கூர். அப்போ ஐம்பது கோடி பணம் வாங்கிக்கிட்டு தான் பண்ணாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஓ!
மீன்வைல் அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன ஆயிடுச்சு, ப்ளஸ் ஆயிடுச்சு. எப்படி ப்ளஸ் ஆயிடுச்சு? ரேவந்த் ரெட்டியை கொண்டாந்து காங்கிரஸ் ஜெயிக்குது, ஆட்சியை பிடிக்குது. இது வந்து என்ன ஆயிடுது, பரவாயில்ல மாணிக் தாக்கூர் பணம் வாங்கினாலும் பரவாயில்ல நல்ல ஆளுக்கு தானே சொல்லியிருக்காருங்கிற மாதிரி மாணிக் தாக்கூருக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால பெரிய ஆமாம் ஆமாம் பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்கல.
டெல்லியில அவர் தலைமையில. ம்.
பட் அதே மாதிரி இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க, சில பேருடைய ஒரு பெரிய லெவலில் ஃபண்டு வாங்கிக்கிட்டு தான் இந்த விஷயத்திலும் கூட மாணிக் தாக்கூர் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு ஒரு புகார் வருது.
ம்ஹ்ம்.
யாரு? தமிழகத்தில் ஆதவ அர்ஜுன்ட்டேருந்து ஒரு அமௌண்ட் வாங்கி தான் பண்ணுறாரு
ஓ!
மாணிக் தாக்கூர். ஆனால் சும்மா பேருக்கு அதிகாரத்தில் ஆட்சியில் பங்குங்கிறத விஷயங்கள்லாம் ஏதோ ராகுல் காந்தி சொல்லி தான் செய்கிற மாதிரி இருந்தாலும் கூட ஒரு அதிக பிரசங்கித்தனத்துக்கு காரணம் அதையும் பணத்தை வைத்து தான் அதிக பிரசங்கித்தனத்துக்கு ஒரு விலை பேசி அதுக்கும் வேலையை முடிச்சுட்டாரு. வேணா பாருங்க, இனிமேயும் அவர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் பேசிட்டு தான் இருப்பார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
கே சி வேணுகோபால் நேற்று வந்து சொல்லி பேசிட்டு போறாரு. ஆனாலும் மாணிக் தாக்கூர் கேட்க மாட்டார், வேணா பாருங்க.
இல்ல, இனிமேலும் அவர் ட்வீட்லாம் போட முடியாதுல்ல. இப்ப த- தலைமை சொல்லிடுச்சு. இப்ப அச்ச ஆனா எனக்கு இன்னொரு பயமும் இருக்கு. அவர் ட்வீட்ல நேத்து என்ன போட்டாரு? அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் அச்சம் என்பது இல்லையேன்னு சொல்லி பாரதியாரனுடைய இதை கோட் பண்ணார்.
என்ன சொன்னாரு அவருக்கு? அதாவது கார்கேட்ட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு, யாரு செல்வ பெருந்தகை போறாருன்னு தெரிஞ்சும் அன்னைக்கு நைட்டு போறாரு. அடுத்த நாள் காலையில நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்கிற மாதிரி தானே.
ம்.
எனக்கு பயம் இல்லை தலைவா, நீ யாரை வேணாலும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான். இந்த விஷயத்துல ராகுல் காந்தி தான் தோத்திருக்கார் அப்படிதான் நான் சொல்லணும். இதுல இதை இது ராகுல் காந்தியுடைய தோல்வி. வேணுகோபால் வந்து பொது வெளியில் எது பேசக்கூடாதுன்னு சொல்ற யாரை சொல்றாரு? மாணிக் தாக்கூரை சொல்றாரு. மாணிக் தாக்கூர் யாருனுடைய ரெப்ரசன்டேட்டிவா இது பேசுறாரு? ராகுல் காந்தியோடு. அதாவது ராகுல் காந்தி ஏன் இப்படி ஒரு அரசியலை எடுத்து பண்றாரு? அவர் மேல வந்து ஒரு நம்பிக்கையை வந்து அவர் தேவையில்லாம சிதைச்சுக்கிறாரு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியில ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் வந்து ஒரு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஒரு பெரிய இமேஜ் இருந்தது. இந்த ஒரு மாத காலம் மாணிக் தாக்கூர் அண்ட் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய செயல்பாடுகள் ஒரு கடுமையான ராகுல் காந்தி மீதான ஒரு கடுமையான விமர்சனம் ஆயிடுச்சு. நீங்கள் சோசியல் மீடியாவில் பாருங்க, திமுக காரங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா மனசுல வச்சிருந்த சில ஆதங்கங்களை கொட்டி தீக்குறாங்க. பாருங்களேன், விரட்டுங்க, காங்கிரஸே வேண்டாம், எவ்வளோ நாள் நம்ம முதுகுல தூக்கி தூக்கி சுமத்து பயங்கரம் பேசுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னை பொறுத்தவரை மாணிக் தாக்கூரோ பிரவீன் சக்கரவர்த்தி இல்லை, ராகுல் காந்தி தான். இந்த விஷயத்துல அவருடைய அணுகுமுறை சரியா இல்லை. டீசெண்டாக டீ டீல் பண்ணியிருக்கலாம் இந்த விஷயத்த, அழகாக பிளான் பண்ணியிருக்கலாம். டிவிகேவோட தாராளமாக போகட்டும், யாரையும் கட்டுப்படுத்த முடியாது இந்த விஷயத்துல. ஏன்னா அவங்களுக்கு ஒருவேளை டிவிகேவோட போகும்போது மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும்னு சந்தோஷம், ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமேன்ற நான். இப்போ இதே வேலையை தான் கிட்டத்தட்ட அண்ணாமலை பண்ண வேலையும் நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆள் வேலை தானே இந்த வேலை செஞ்சது. இது நீங்கள் வந்து மாணிக் தாக்கூர் செஞ்ச விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க செஞ்ச வேலை தானே ஹக்கீம் இது. அதுக்கு நீங்கள் ஒரு உந்துதலாகவும் நீங்கள் அதை கண்டு காணாமல் இருந்த விஷயங்கிறது ஒரு அகில இந்திய தலைவராக இருந்த உங்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? இதுதான் தலைமை திமுக தலைமைக்கு ரொம்ப வருத்தம், கடுமையான வருத்தம்னு வச்சுங்களேன். பட் என்னை பொறுத்தவரை இது பேட்ச் ஒர்க் ஆகுமா ஆகலையாங்கிறது காலம்தான். ஏன்னா ராகுல் காந்தி இன்னும் மூன்று நாட்களுக்கு அப்புறம் தான் வராருன்னு நினைக்கிறேன். பட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்துடுறாரு. இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டோ இருபதாம் தேதி நைட்டோ வராரு அவர்.
ஃபாரின் போயிட்டு அப்போ தான் வர்றார். அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவுக்கு போகிறாரு தெரில. ஏன்னா உங்கள் சிஎம் வந்து ஒரு தெளிவாக சொல்லிட்டார், அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை மீண்டும் திமுகவோட வேறு வழி இல்லை அப்படின்னு சேரும்போது மாணிக் தாக்கூரை தூக்கி போடுவாங்களா இல்லை திமுகவை சமாதானப்படுத்துவாங்களாங்கிறத இனிமே தான் பார்க்கணும்.
இப்போ டிஎம்கே டிமாண்ட் வைக்குதா? இந்த மாரி மாணிக்க தாகூரும், பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுத்துட்டு வாங்க. நாங்க பேசுவ பேச்சுவார்த்தை துவங்கலாம் அப்படின்ற
ஆமாம், நூறு ச நூறு சதவீதம் சொல்லிட்டாங்க. அதில் வந்து என்ன காரணம்னா, ஏன் கேசி வேணுகோபால் எல்லாமே ஒரே டீம் தானேங்க, எல்லாம் ராகுல் காந்தியோட டீம் தானேங்க அது. இதில் சோனியா காந்தி இன்டர்ஃபியர் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ பேசாமல் எல்லாம் கப்சிப்பு.
ம்.
கார்கேவே பெருசாக ஒன்றும் அவரால் ஒன்றும் பண்ண முடியல, நல்லாவே தெரியுது. ஏன்னா முதல்ல சொல்லி ராகுல் காந்தி இருந்த மீட்டிங்கு, ராகுல் காந்தி கார்கேவும் சேர்ந்து தான் கண்டெஸ்ட் பண்ண அந்த இது அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் டெல்லியில் நடந்த மீட்டிங்கில் தான் அப்பயுமே என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை யாரும் இந்த கூட்டணி சம்மந்தமாக வெளியே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனாலும் தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ என்ன, ராகுல் காந்தியுடைய கன்சென்ட்டில் தான். கார்கேக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. நேற்று போய் செல்வ பெருந்தகை சொல்லும்போது கூட, இல்லைப்பா நான் என்னப்பா பண்ணுறது, நான் சோனியா காந்திகிட்ட பேசுகிறேன்ப்பான்னு சொல்லி சோனியா காந்திகிட்ட பேசி சோனியா காந்தி சத்தம் போட்டு தான் இப்போ கேசி வேணுகோபால் நேற்று கூப்பிட்டு அந்த கப்சிப்புங்கிற ஒரு வார்த்தையை தீர்மானம் ஆக்கியிருக்கிறதுக்கு காரணம் சோனியா காந்தி தான். இது டெம்பரவரியாக தான் நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி வந்து என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாது.
இப்போ அ திமுக தலைமை எப்படி பார்க்கும்? இப்ப டெல்லில நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது, ஒரு தலைவர்கள் மத்தியிலேயே குரூப்பிசம் இருக்கு. இப்ப ராகுல் காந்தி ஒரு குரூப்பிசத்த உண்டு பண்ணியிருக்காரு. அ மல்லிகார்ஜுன கார்கே ஒரு குரூப்பிசம் ஒண்ணு உண்டு பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பிரியங்கா காந்தி அவங்க ஒரு குரூப்பிசம்னு உண்டு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ்லயே பல அதிகார மையங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப இதுல வந்து ராகுல் காந்தி அவருடைய இதுல வந்து அடி வாங்கியிருக்காரு. அவருடைய இது பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்கிற மாரி தான் சினாரியோ இப்ப நமக்கு காட்டுது அப்படின்னா, திமுக தலைமை எப்படி பார்க்கும்?
ஆமாம் ஆமாம்
ஆஹா! இவங்க இந்த தி இப்ப இப்படி ஒரு கேம் விளையாடுறாங்களே! ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு குரூப்பிசமா செயல்படுறாங்களே! இங்க திமுகல அப்படி நம்ம சொல்ல முடியுமா? அம்மையார் கனிமொழி தலைமையில ஒரு குரூப்பிசம், அ உதயநிதி அவர்கள் தலைமையில ஒரு குரூப்பிசம், ஸ்டாலின் அவர்கள் தலைமையில எல்லாமே டிசைடிங் அத்தாரிட்டி திரு மு க ஸ்டாலின் தான்.
வாய்ப்பே இல்லை.
அவர் சொன்னா எல்லாரும் கட்டுப்பட்டுருவாங்க.
ஏங்க நீங்கள் ஆமாம் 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 நூறு சதவீதம் நூறு சதவீதம். அதனால் அதாவது நீங்கள் வந்து தளபதி எம்எல்ஏ பேசின போதும் சரி, தலைமையை கூப்பிட்டு கண்டிச்சிருச்சு. ராஜகண்ணப்பனை கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க, தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு. இந்த இவங்கெல்லாம் பேசுனது வந்து ஒரு கோபம், ஆதங்கம் தான். அதான் சொல்றேனே, தொண்டர்கள்லாம் சோசியல் மீடியாவில் இன்னும் விமர்சனம், கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க ராகுல் காந்திக்கு. கட்சி நடத்த தேவையில்ல, இது வரைக்கும் ஒன்று கூட ஜெயிக்க துப்பு இல்லை, நீங்களே போட்டு பார்க்குறியா நீ அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏங்க, இந்தியா கூட்டணியை உடைக்கணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுங்கிறது யாருடைய எண்ணம்?
ம். பாஜக.
பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணம். அது ராகுல் காந்தியே வந்து பின்மூலம் இருந்து பண்ணுறவங்க பார்த்தா பிஜேபியோடைய ஸ்லீப்பர்ஸ் இல்லை அவர் ராகுல் காந்தி.
சொல்லுங்க பாப்போம். இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சின்ன இஷ்யூக்கு சீட்டு ஷேரிங் விஷயத்தில் உள்ள ஒரே ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அகில இந்திய அளவில் உள்ள ஒரு கூட்டணியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு ராகுல் காந்தி நினைக்கிறப்போ அது இந்த அந்த அரசியலை புரிஞ்சிக்கவே முடியலையே.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? எந்த கட்சியும் இப்போ இல்லை ஐக்கியம். மாநில கட்சிகள் எதுவுமே இப்போ காங்கிரஸோட சப்போர்ட்டிவாக இல்லை, எல்லாமே பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணிங்கிறது அப்படியே கலகலத்து கிடக்கு. அகிலேஷ்குமார் யாதவ் இருக்கட்டும், மற்ற இவர் பீகார் லல்லு பையன், யாருமே எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி பட்டும் படாமல் இருக்காங்க. திமுக மட்டும்தான் தொடர்ந்து டச் பண்ணி போயிட்டே இருக்கு காங்கிரஸோட. ஆனால் அதுவும் வேணான்னு நினைக்கிற அளவுக்கு ராகுல் காந்தி இருக்காருன்னா என்ன மனநிலை அவருக்கு? அது நல்லாவே தெரியும். ரெண்டாவது, மாணிக் தாக்கூர் மேலே இந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அவர் யாதவ் அர்ஜுனோட டையில் டைஅப்பில் இருக்கார். அவர் சைடில் உள்ள ஒரு அமௌண்ட்டு வாங்கி சப்போர்ட் பண்ணி இது வேணுங்கன்னே இந்த கட்சியை உடைக்கணும்னு நினைக்கிறாரு, காங்கிரஸ் அங்கே கொண்டு போய் அங்கே சேர்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு ஸோ இதெல்லாம் கூட தெரிந்தும் ராகுல் காந்தி ஏன் அப்படி மௌனமாக இருக்காரு?
ம். <clears throat>
மாணிக் தாக்கூரை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அளவுக்கு அது திமுக அந்த அளவுக்கு என்ன வேண்டப்படாத கட்சியாங்கிற ராகுல் காந்திக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது ஏதோ ஒரு கட்சி நம்மளை வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை வந்து வேண்டாத வேலை பண்ணிட்டு இருக்கு திமுக, விடக்கூடாதுன்னு செய்கிற மாதிரிலாம் இருக்குது இந்த ஒரு மாத காலம். அதனால் என்னை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் இந்த தோல்வி அப்படின்னா மாணிக் தாக்கூர் அண்ட் பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் வெளியே பேசக்கூடாதுன்னு சொன்னால் ராகுல் காந்தியுடைய தோல்வி தான் அது. சோனியா காந்தி கூப்பிட்டு அவரை கண்டித்த மாதிரி தான் அது. என்ன செய்ய போறாரு? எப்படி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ண போறீங்க? எப்படி ஸ்மூத்தாக இருக்கும்? சீட் ஷேரிங் சம்மந்தமான டிஸ்கஷன்லாம் எப்படி ஸ்மூத்தாக இருக்கும்? திமுக எப்படி எடுத்துக்கும்? புரியுதா இல்லை? அதனால் என்னை பொறுத்தவரையும் இது வெரி டெம்பரவரி பேட்ச் ஒர்க்கு.
ம்.
அடுத்த ரெண்டு நாட்களுக்கு ராகுல் காந்தி வந்த பிறகு என்ன ஆக போகுது? இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்க போகுது திமுக குழு அமைத்து. எப்படி இவங்க எதிர்கொள்ள போகிறாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் உள்ள டெவலப்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம்.
ம். சார், இப்ப கூட பார்க்கிறோம் மாணிக்கம் தாகூர் அவர்கள் நேத்து சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. எழுத்துப்பூர்வமா சொல்லிட்டு போயிருக்காங்க. தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆறல, மை காயல. அதுக்குள்ளாரயே காலையில பாரதியாரனுடைய ஒரு வரிகள எழுதி "வீழ்வேன் என நினைத்தாயோ" அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. யார குறி வச்சு அவர் வந்து இந்த இத வந்து போடுறாரு?
இல்லை, அதான் இப்போ இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக வந்து என்னைய என் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறீங்க, நடக்காது. ராகுல் காந்தி என்னை ஒன்றும் செய்ய மாட்டார். காரணம் ராகுல் காந்தி சொல்லி தான் நான் செய்கிறேன். ராகுல் காந்தி சொல்லி இப்போ ராகுல் காந்தி சொல்லி செய்கிற ரைட்டு, ராகுல் காந்தி சொல்லி தான் காசு வாங்கி செய்கிறியாங்கிறதையும் கேட்கணும். அடுத்த கட்டமாக அதுதானே இந்த விஷயத்தில்.
ம்.
அதுதான் இப்போ நம்ம சொன்னது தான். அவரு கேட்க மாட்டார். காரணம் அவருடைய அஜெண்டா வேற.
வாங்கின காசுக்கு மேலே கூவிட்டு இருக்காரு இப்போ. நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ராகுல் காந்தி கூட சொன்னாலும் கூட அவர் கேட்குறதுக்கு மாதிரி இல்லை. காரணம், வாங்கின அமௌண்ட்டுக்கு அவர் ஏதாவது பேசி தான் ஆகணும். மாணிக் தாக்கூர் அப்படி தான் பார்க்குறேன் நான். அதுதாங்க காங்கிரஸில் காங்கிரஸில் சேர்ற வரைக்கும் தான் உங்களுக்கு. சேர்ந்ததுக்கப்புறம் யாரையும் யாரை விட்டு கட்சியை விட்டு நீக்க முடியாது, மாற்றமே கிடையாது. அது அதுதான் இந்த விஷயத்தில் அடுத்தடுத்த விஷயங்களில் திமுக ஒரு தெளிவாக நேற்று ஒரு நிலைப்பாடு, சரியான நிலைப்பாடு, அதில் நடவடிக்கை எடுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம்.
நம்ம அ பல ஊடகங்கள்ல பார்த்தோம். டிஎம் டிஎம்கே டிமாண்ட் வைக்கிது, செக் வைக்குது. ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம் அப்படின்ற மாரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா காங்கிரசினுடைய என்னுடைய சிற்றறிவுக்கு உட்பட்டு பார்த்தாலே பார்த்தாலே வந்து நம்ம கடைசியா பேசின குலாம் நபி ஆசாத் மீது நடவடிக்கை எடுக்கல. அவரு கட்சிக்கு நேரா எதிரா போனதுக்கு அப்புறமும் அவரா தான் வெளியேறி தனி கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப சசி தரூர் பேசிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்த பேசுவாங்க. அ எ எ தலைமைக்கு எதிராவே பேசுவாங்க. ராகுல் காந்திக்கு எதிராவே பேசுவாங்க.
ம்
மல்லிகார்ஜுன கார்கேக்கு எதிராவே பேசுவாங்க. அவங்க மேலலாம் கூட நடவடிக்கை எடுக்காத காங்கிரஸ், மாணிக்கம் தாகூர் மேல முதல்ல நடவடிக்கை எடுக்குமா? வாய்ப்பு இல்லை. எனக்கு என்னுடைய சிற்றறிவு பொறுத்து. அப்போ நடவடிக்கை எடுக்காத
சரி, அட்லீஸ்ட் ஒதுங்கி இல்லை ஒதுங்கி இருங்கன்னு சொல்லணும், ஒதுங்கி இருங்கன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி கட்சியை விட்டு நீக்க போகிறாங்களா என்ன?
இல்ல நீக்க வேண்டாம். பதவி பறிப்போ, அல்லது ஒரு டி இன்டிசிப்ளின் ஆக்ஷனோ.
ஏங்க கட்சி யாருக்கு தலைமைனே தெரியலையே, அதானே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ சோனியா காந்தி சொல்லி தான் நடக்குதுன்னு சொல் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க தகவல். ஏன்னா செல்வ பெருந்தகைக்கே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. போகிற பக்கம் பார்த்தா செல்வ பெருந்தகையே தள்ளி விட்டு பேசுகிற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு. யார்? மாணிக் தாக்கூருடைய விஷயங்கள். ஸோ ராகுல் காந்தி தான் இவருக்கு இன்டென்ஷனாக, ராகுல் காந்தி தான் இதில் இன்ட்ரெஸ்ட்டாக காட்டுறாரு. அதன் அடிப்படையில் தான் மாணிக் தாக்கூர். ஏன்னா ஒன்று மாணிக் தாக்கூர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, சொல்லியிருக்காரு ஒரு நண்பர்கிட்ட, டெய்லி விஜயும் ராகுல் காந்தியும் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, குட் மார்னிங் போட்டுக்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறார். இதை சொல்லியிருக்கார் மாணிக் தாக்கூர் ஒரு இடத்துல சொல்கிறார், ரெண்டு பேரும் சேட் பண்ணிக்குவாங்க தெரியுமா, எனக்கு தெரியும், என்கிட்ட காட்டியிருக்காருங்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன நடக்குது? யார் சொன்னா உண்மையிலையா இல்லையானே தெரியலையே, புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால இப்படி ஒரு பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது ராகுல் காந்தி. ஒருவேளை காங்கிரஸ் வெளியேறினால் அது வந்து ராகுல் காந்தியுடைய விருப்பமாக தான் தெரியுது எனக்கு எனக்கு தெரிஞ்சு. திமுக இதுக்கு மேலே என்ன பொறுமையாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து எழுபத்தைந்து ஆண்டு கடந்த ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்றைக்கி ஆளுங்கட்சியாகவும் இருக்குது, மீண்டும் ஆளுங்கட்சி ஆக போகிற ஒரு பலமான கட்சியை கூட போட்டு பார்க்குறாங்கன்னா என்ன நிலைமையில இருக்குது காங்கிரஸ்? கார்கேக்கு பிடிக்கல, சோனியா காந்திக்கு பிடிக்கலங்க. அதையும் மீறி ராகுல் காந்தி இப்படி ஏன் ஒரு முடிவு எடுக்கிறாரு, விஜய் வேணும்னு நினைக்கிறாரு. சரி, அதை விடுங்க. நீங்கள் வெளியே போனதுக்கப்புறம் விஜய் உங்களை என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ்னு அவருக்கு தெரியும்ல. நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு.
இல்ல இப்ப காலம் தாழ்த்த தாழ்த்த விஜய் கூட take it or leave it offer தான் குடுக்குற அளவுக்கு போயிடும் காங்கிரஸுக்கு.
விஜய் முதல்வராக்க போறது நூறு சதவீதம் நடக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் காலம் போனதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாரு? முப்பது சீட்டு அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க, வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ம். உங்களுக்கு மூணு பெர்சன்டேஜ் தான் பலம்.
ஆ அவ்வளோதான், அவர் தான் பண்ண போறாரு. இப்போ ராக விஜய் விஜய்ங்கிறீங்களே, விஜய் உங்களுக்கு என்ன பண்ண போறாரு? துணை முதல்வர் கொடுக்க போறாரா? சொல்லுங்க பார்ப்போம். பார்ப்போம் நீங்கள் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். ராகுல் காந்தி எப்போ வராருன்னு தெரில. வந்த பிறகு தான் இதுக்கு அடுத்த டெவலப்மெண்ட் இருக்கும்னு நான் பார்க்குறேன். இது எல்லாமே தற்காலிகமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப பாஜக மீது விமர்சனம் வச்சாங்க கடந்த காலத்துல இதே காங்கிரசினர். பார்த்தீங்களா ஆர்எஸ்எஸ்க்கும் அ மோடிக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல ம தேசிய தலைவர நியமனம் செய்யறதிலேயே ரெண்டு வருஷம் தாண்டிடுச்சு. இப்ப தான் போட்டிருக்காங்க. ஆ ஒ ஒ அங்கேயும் அதிகார மையங்கள் இருக்கு. அமித்ஷா ஒரு பக்கம் செயல்படுறாரு, மோடி ஒரு பக்கம் செயல்படுறாரு. ஆர்எஸ்எஸ் அதுக்கு எதிராக இருக்கு, மோடிக்கு எதிரா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் தமிழ்நாட்டினோட உதாரணம் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அ க பிரதமர் மோடி அவர்கள் மூடிய கதவை ர அமித் அமித்ஷா அவர்கள் இங்க டிடிவி தினகரன் இன்னும் சில கட்சிகள வந்து உள்ள இணைக்கணும் அப்படின்ற ஒரு இத வந்து அவர் டோர் ஓப்பன் பண்ணி ஓபிஎஸ் கூட அழைத்து டெல்லியில் வைத்து பேசினார். அப்போ இங்க கூட சுமூகமாக எந்த ஒரு பெரிதாக வெளியே வெடிக்கல. சீட் ஷேரிங்ல வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆ இங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ரக்சரா போய்க்கிட்டு இருக்கு. ஆனால் இங்க ஒரு நேச்சுரல் அலையன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும் தான் முறிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இந்த கூட்டணி தொடருது. கிட்டத்தட்ட பல பொது தேர்தல்கள சந்திச்சிருக்கு. அது வெற்றி பொது தேர்தலாகவும் இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டு பொது தேர்தல் தான் வந்து ஒரே ஒரு பொது தேர்தல் தான் படுதோல்வி ரெண்டாயிரத்தி பதினொன்று மட்டும். அதன் பிறகு வந்த எல்லா தேர்தலிலும் தொடர் வெற்றி. அப்படி இந்த நேச்சுரலா அலையன்ஸ் வந்திருக்கக்கூடிய இங்க வந்து இவ்வளோ பெரிய அ ஒரு குழப்பம், இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து காங்கிரஸ் செய்யுது அப்படின்னா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஆட்சியிலே இல்லை, தொடர் தோல்வி, இப்படி ஒரு சூழ்நிலை கூட பலமான மீண்டும் ஜெயிக்கக்கூடிய ஒரு கூட்டணியை ஏன் கொலாப்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு ராகுல் காந்தி அப்படிங்கிறதா இன்னைக்கு எல்லாத்துடைய கேள்விக்குறி.
ம்.
இங்கே இருக்க ஒன்றும் இல்லை, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை காங்கிரஸ் வெளியே போய் திமுக விட்டு வெளியே போய் தவெகவோட ஜாயின் பண்ணால் காங்கிரஸ் உடையுமா உடையாதா? கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்தினர் திமுக தான் போவாங்க. தலைவர்கள் வேணாங்க, ஏற்கனவே இந்த மாணிக் தாக்கூர் மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆட்கள் வேணாம், தவெக போவாங்க. இதுவும் ராகுல் காந்திக்கு தெரியும். கண்டிப்பாக ரெண்டாக உடஞ்சிரும். இங்கே தமிழ்நாட்டில் திமுக, ஆமாம் திமுக விரும்புகிறவங்க தான், ஆமாம் திமுக விரும்புகிறவங்க தான் இப்போ பெரும்பான்மையினர் இருக்கிறாங்க.
காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ரெண்டா உடைஞ்சிரும்.
தவெகவோட பயணம் பண்ண முடியாதுங்கிற மனநிலையில் நிறைய பேர் இருக்காங்கங்கிறது அவருக்கும் தெரியும். ஏன் அதையும் தெரிந்து அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குடைய கேள்விக்குறின்னு வச்சுங்களேன். ஏன் அப்படி நினைக்கிறார்? அவருக்கு என்ன ப்ரெஷர்?
காங்கிரஸ் வளரணும்னு நினைக்கிறாரா இல்லையா? ஏங்க, இதே பிஜேபி எப்படியாவது ஒரு சீட்டாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு ஆக இப்போ எல்லாத்தையும் அனுசரித்து கொண்டு போய் பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எப்படியாவது ஒரு ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிச்சாகணும் பிஜேபி
தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டில். தொடர்ந்து அவங்க கடுமையான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாதவங்களாம் அனுசரித்து போகணும்னு, எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் இருக்கிறத ரெண்டா உடைக்கணும்னு நினைக்கிறாரு ராகுல் காந்தி. அதுதான் புரியல அவருடைய அரசியல். என்ன காரணம்? யார் மேலே விரக்தியில் இருக்காரு? கார்கே மேலே கோவமா? இல்லை சோனியா காந்தி நம்மளை இண்டிவிஜுவலாக விட மாட்டேங்கிறாங்கிற வருத்தமா? என்னன்னு யாருக்குமே புரியலை. நான் அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அனுசரணையாகவும் அரவணைப்பாகவும் இருக்கும்போது டெட் எகென்ஸ்டாக இன்னைக்கு காங்கிரஸ் தமிழ்நா தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது யாருக்கும் ஒன்றும் புரியல. ஒன்று, விஜய் பெரிய லெவலில் ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அவர் கடந்த தேர்தலில் சாலிடாக கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் அவர்கிட்ட இருக்குங்க. சேர்ந்தோம்னா கண்டிப்பாக நாங்கள் ஒரு பெரிய லெவலில் ஏதாவது எதுவுமே இல்லாத ஒரு பகல் கனவு, காணல் நீர், இது எப்படி வேணாலும் சொல்லலாம் அந்த விஷயத்துக்கு. ஏன் வந்து ராகுல் அப்படின்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அப்போ அவர் வந்தவுடனே என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்ன செய்ய போகுது காங்கிரஸ் அகில இந்திய தலைமை அப்படிங்கிறத பார்ப்போம்.
நிச்சயமா சார். அ காங்கிரஸில் நிலவக்கூடிய அந்த அதிகார மோதல்கள் டெல்லி தலைமையிலேயே பல அதிகாரங்கள் வந்து அங்க இருக்கு. எனவே தான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை ஊக்குவிக்கக்கூடிய நிலையில் ஒரு தரப்பும், மற்றொரு தரப்பு இனப்பா இணக்கமாக போக வேண்டும் என்று கார்கே போன்ற தரப்புகள்லாம் இருக்கக்கூடிய காட்சிகளை ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். சீட் ஷேரிங்கில் என்ன ஒரு டெவலப்மென்ட் வருகிறது? தொடருமா இந்த கூட்டணி இன்டாக்ட்டா இருக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
நன்றி நன்றி.